எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு பாலைவனத்து பூ. எழுதியவர் மாலினி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்பதில். வாங்க நேராக கதையில் போயிடலாம். சுகன்யா, உனக்கு ஃபோன். சீட்டிலிருந்து எழுந்து வந்து ரிசீவரை எடுத்து பேசினாள் Sukanya. Hello, Sukanya here. Hello, I am Raja speaking. ஒரு கணம் சுகன்யாவுக்கு நாக்கு மேலனத்தில் ஒட்டி கொண்டது. இவர் எதற்காக ஃபோன் செய்கிறார்? மறுமுனையில் குரல் கேட்டது. ஹலோ, சுகன்யா தானே? என்ன பதிலே இல்லை? ஆ, ஆமாம் ஆமாம், சுகன்யா தான் பேசுகிறேன், சொல்லுங்கள். நோ நோ, இது ஒரே வரியில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, நேரே மனம் விட்டு பேச வேண்டும். என்ன பேசப் போகிறார் இவர்? என்னிடம் நேரில் மனம் விட்டு பேச என்ன இருக்கு? கேட்க வேண்டியதையெல்லாம் பெண் பார்க்க வந்தபோதே கேட்டுவிட்டார்களே. ஒருவேளை என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லப் போகிறாரா? அப்படியானால் ஒரு வரி கார்டில் எழுதி போடலாமே. அல்லது வரதட்சணை கரதட்சணை எல்லாம் அதிகமாக வேண்டுமென கேட்கப் போகிறாரோ? அதை அப்பாவிடம் கேட்கலாமே. சுகன்யாவின் மனதில் எண்ணங்கள் அலைமோதின. ஹலோ, என்ன பதிலே இல்லை? மறுமுனையில் குரல் கேட்டது. ஒண்ணுமில்ல, அப்பாவிடம் பேசிக்கொள்ளலாமே. பேசிக்கொள்ளலாம் தான், but I feel very delicate. அதோட நம்ம வயசு உள்ளவங்களாலே தான் இந்த விஷயத்தில் பரிமாணத்தை நல்லா புரிஞ்சுக்க முடியும். ம் சரி, thank you. Evening ஐந்தரை மணிக்கு மெரினாவில் எழிலகம் எதிரே சந்திக்கலாம். ஓகே? ஓகே, ஆனால் அரை மணியிலே என்னை அனுப்பிடணும், அம்மா தேடுவா. இரண்டு நாட்களுக்கு முன்புதான் சுகன்யாவை பெண் பார்த்துவிட்டு போயிருந்தான் ராஜா. ராஜாவை சுகன்யாவின் பெற்றோருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவனுடன் தன் வாழ்வு இணைந்தால் எத்தனை இன்பமாக இருக்குமென எண்ணி எண்ணி மகிழ்ந்தாள் சுகன்யா. அந்த சிவந்த மேனியும் எடுப்பான தோற்றமும் அழகாக சுருண்டிருந்த கேசமும் மீண்டும் மீண்டும் அவள் மனத்திரையில் நிழலாடின. சுகன்யா பட்டப்படிப்பு முடித்துவிட்டு பேங்க் ஒன்றில் பணிபுரிந்து வந்தாள். வேலை பார்த்துதான் சாப்பிட வேண்டுமென்ற நிலையில்லை அவளுக்கு. பெரிய பிஸ்னஸ்மேனான அவளது அப்பாவுக்கு ஒரே மகள். லட்சக்கணக்கில் பணம் புரண்டது. சுகன்யாவின் அழகுக்கும் பணத்துக்கும் அவளை கல்யாணம் செய்து கொள்ள போட்டி போட்டு கொண்டு வந்தனர். அவர்களையெல்லாம் ஒரேடியாக ஒதுக்கி தள்ளினார் சுகன்யாவின் அப்பா. ஏழை ஆனாலும் பொறுப்பானவனை தேடினார். அப்போதுதான் அவர் ராஜாவை பற்றி கேள்விப்பட்டார். அவர் எதிர்பார்த்ததற்கும் மேலாக ராஜா இருந்துவிடவே எப்படியாவது கல்யாணத்தை முடித்துவிட தீர்மானித்தார். ராஜா மத்திய அரசு அலுவலகம் ஒன்றில் அக்கவுண்ட்ஸ் ஆபீசராக கை நிறைய சம்பளம் வாங்கினான். ஆனாலும் குடும்பத்தில் மூத்தவனாக பிறந்து விட்டதால் அப்பாவுக்கு தோள் கொடுக்க வேண்டியதாயிற்று. கல்யாணத்திற்கு நிற்கும் இரண்டு தங்கைகள், காலேஜ் படிக்கும் இரு தம்பிகள், எல்லோரின் எதிர்காலமும் ராஜாவின் சம்பளத்தை எதிர்நோக்கி இருந்தது.
சுகன்யாவை பெண் பார்க்க போன போதே அவளை ரொம்ப பிடித்து விட்டது ராஜாவின் பெற்றோருக்கு. அவளை விட அவளுடன் வரப்போகும் பணத்தை ரொம்ப பிடித்திருந்தது. வேலை பார்க்கும் மருமகளாக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை பார்ப்பவளும் சொத்து இருப்பவளுமான மணமகள் கிடைத்தபோது தம் மகனின் அபிலாஷையை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த நிலையில் ராஜா போனில் கூப்பிடவே என்ன சொல்ல போகிறான் என்று மனதை அரித்து எடுத்தது. ஒருவேளை பிடிக்கவில்லை என்று அவன் சொல்லி விடுவானோ? அப்படியானால் அதை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று ஒரு கணம் யோசித்து பார்த்தாள். அந்த நினைவே வேப்பங்காயாக கசந்தது. பிரச்சனைக்குரிய அன்றைய மாலை பொழுதை எதிர்நோக்கி காத்திருந்தாள். தெற்கு கடற்கரை சாலையில் எழிலகம் எதிரே புல்வெளியில் காத்திருந்தாள் சுகன்யா. பல்கலைக்கழக கடிகாரம் ஐந்தே முக்காலை காட்டியது. ஐந்தரைக்கு வருவதாக சொன்னவர் இன்னும் வரவில்லையே. ஆறு மணிக்குள் வரவில்லையானால் அம்மா வேறு தேடுவாளே, எப்படி சமாளிப்பது? மனதில் ஏற்பட்ட கவலையின் நிழல் முகத்தில் தெரிந்தது. சில நிமிடங்கள் கழித்து ஸ்கூட்டரில் வந்து சேர்ந்தான் ராஜா. சாரி மிஸ் சுகன்யா, ஆஃபீஸில் கிளம்பும் போது ஒரு சிறு ப்ராப்ளம், அதனை சால்வ் பண்ணிட்டு வர வேண்டியதாயிற்று. It's alright, விஷயத்தை சொல்லுங்கள். ஓகே, அரை மணியிலே போயிடலாம். I will drop you. மணலில் உட்கார்ந்து பேசலாமே. ம் சரி. இருவரும் மணலில் எதிர் எதிராக உட்கார்ந்து கொண்டனர். மிஸ் சுகன்யா, விஷயத்தை எந்த இடத்திலிருந்து எப்படி ஆரம்பிப்பது என்று புரியவில்லை என்னால். எப்படி சொன்னால் அந்த பிரச்சனையின் ஆழத்தை நீ நன்னா புரிஞ்சுப்பேன்னு எனக்கு தெரியல. அவள் மௌனம் சாதித்தாள். என் வீட்டில் உன்னை எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். மருமகளா வரப்போகிறவளுக்கு இதை விட வேற என்ன வேண்டும் என்றாள். உன்னை விட நீ எடுத்துட்டு வரப்போற பணத்தை எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பவே அந்த பணத்தை எப்படி செ செலவழிக்கணும்னு அம்மா திட்டம் போடுறா. இருக்கட்டுமே, என் புருஷன் வீட்டுக்கு தானே கொடுக்க போறேன். ஆனா ஆனா ரேவதியாலே கொடுக்க முடியாதே. ரேவதியா? சுகன்யாவுக்கு வியர்த்து கொட்டியது. அவ என் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்கிறா சுகன்யா. ஒரு ஏழை குடும்பத்தில் மூத்தவளாக பிறந்துட்டு சின்ன வயசுல அப்பாவும் இறந்துட்டதால குடும்பத்தை சுமக்கிறவ. இரண்டு தம்பியையும் தங்கையையும் தாங்குற தூணு. நானும் அவளும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறோம், ரொம்ப தீவிரமாகவே. அவளோட அடக்கம், பொறுப்புணர்ச்சி, ஓ she is great. பின்னே அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது தானே, என்ன ஏன் பெண் பார்க்க வரணும்? கோபத்தில் வார்த்தைகள் வெடித்தன சுகன்யாவிடமிருந்து. ராஜா அமைதியாக சிரித்தான். நீ கோபப்படுறது நியாயம்தான் சுகன்யா. ஆனால் நான் விருப்பப்பட்டு உன்னை பார்க்க வரல. ஒரு கம்பல்ஷன். உன்னோட அப்பாவும் எங்கள் வீட்லேயும் வற்புறுத்தினதாலே வர வேண்டியதாயிடுச்சு. அப்படின்னா உங்கள் வீட்டிலே சொல்லிட்டு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறது தானே? ரெண்டு பேர் வீட்லேயும் விஷயத்தை சொல்லிட்டோம். அவள் வீட்டிலே சம்மதம் தான். ஆனால் என் வீட்டிலே தான் அவ்வளவா சம்மதம் இல்லை. ஏன்னா அவங்க கொஞ்சம் நல்ல இடமா பார்த்தாங்க. அப்போதான் வர்றவ கொண்டு வர்ற பணத்தில் பெத்த பெண்ணையும் பையனையும் கரை ஏற்றிடலாம்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் உன்னை பற்றி கேள்விப்பட்டாங்க. அழகாகவும் இருக்க, நல்ல வேலை, உங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் உனக்கு தான். பின்ன கசக்குமா என்ன? நீங்கள் முடியாதுன்னு பிடிவாதமாக சொல்லி ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே? உன்னை பற்றி தெரியாமல் இருந்திருந்தா ஒருவேளை எங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பாங்களோ என்னவோ. ஆனால் உன்னை பற்றி தெரிஞ்ச பிறகு அவளை மருமகளாக ஏற்றுக்க ஒரேடியாய் மறுக்கிறாங்க. அவங்கள ஒதுக்கி தள்ளிட்டு என்னால் ரேவதியை கல்யாணம் செஞ்சுக்க முடியும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே வா வாழ்க்கையே இருக்குது. அவளாலே தான் எங் தங்களுக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் போயிருச்சுன்னு அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை பூரா ஒருத்திய கரிச்சிக்கிட்டே இருந்தால் அவளால் எப்படி சகிச்சிக்க முடியும்? நீயும் நீயும் அவளை போல் ஒரு பெண். அவ மனசை அவளோட உணர்வுகளை உன்னாலே தான் நன்னா புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் என்ன செய்யணும்? Thank you Sukanya. என்னை உனக்கு பிடிக்கலன்னு உன் அப்பா கிட்ட சொல்லி கடிதாசி எழுத சொல்லிடு. உன் வீட்டிலே அதை பார்த்துட்டு உன்னை கர்வம் பிடிச்சவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருவாங்க. சுகன்யாவுக்கு மெய் சிலிர்த்தது. இப்படிப்பட்ட ஒருவரோட தனக்கு வாழ கொடுத்து வைக்கலையே என்று பெருமூச்சு விட்டாள். பணத்துக்காகவும் பதவிக்காகவும் காதலிச்சவளையும் நம்பி வந்தவங்களையும் கைவிட்டு போற இந்த காலத்துல இப்படி ஒருத்தரா? அம்பிகாவதியும் அமராவதியும் லைலாவும் மஜ்னுவும் மறைந்தா போய்விட்டார்கள். உலகில் எங்கோ எப்போதோ எப்படி ஒரு கோமகன் பிறக்கிறான் போலும். சுகன்யா பதில் பேசாததால் ராஜாவே கேட்டான். வேணும்னா ரேவதியை நேரில் வந்து உன்கிட்ட கேட்க சொல்கிறேன் சுகன்யா. ஆனால் என்னை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடு ப்ளீஸ். ரேவதியை கூட்டிக்கிட்டு வாங்க. கேட்குறதுக்கு இல்லை, அந்த அதிர்ஷ்டசாலியை பார்க்க விரும்புகிறேன். இன்றைக்கே உங்களை பிடிக்கலன்னு வீட்டில் சொல்லிடுறேன். உங்கள் கல்யாண பத்திரிக்கையை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. ரொம்ப உண்மையான ஒரு காதல்னு தான் சொல்லணும். உண்மையான ஒரு நல்ல ஹீரோன்னு தான் சொல்லணும். காதலிச்சவ ஏழையாக இருந்தால் கூட சில பேர் பணக்காரவங்க கிடச்சதும் மாறிடுவாங்க. ஆனால் இவர் பழசையே நினச்சி நல்ல காதலோடு இருக்கிறாரு. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் நமது சேனலில் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை சிறுகதைகள் வரும். முடிந்தால் சனி ஞாயிறில் ஒரு ஷார்ட்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.